அப்பா சொல்வது எல்லாமே நமக்கு நல்லதாகத்தான் இருக்கும். அவனுக்காக நான் பல்லாக்கை தூக்காதே, பல்லாக்கில் நீ ஏறு என்று பழமொழி இருக்கிறது. ஏற்கனவே அந்த பல்லக்கை தூக்கினவனுக்கு தான் தோள்பட்டினுடைய வலி வலி தெரியும். பயன்படக்கூடிய எண்ணமாக, பயன்படக்கூடிய அந்த சிந்தனையாக இருந்தால் கண்டிப்பாக நீயும் உயர்வாய், உன் குடும்பம் உயரும். Om Sai Ram. அப்பா சொல்லிய வார்த்தைகளை இந்த சாய்ராம்ஜி அப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அப்பா சொல்வது எல்லாமே நமக்கு நல்லதாகத்தான் இருக்கும். அன்று அன்று சீரடியிலே அவர் அநேக அற்புதங்களை நமக்கு செய்து காட்டினார். இன்று உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். ஆகையினால் அவர் சொன்ன அந்த நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்தோமானால் கண்டிப்பாக நாம் நலம் பெறுவோம் என்பது நிச்சயம். ஏதோ ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம் என்று பிறந்து உண்டு வாழ்ந்து மடிவது என்பது சாதாரணமான விஷயம். உண்டுண்டு உறங்குவதை கண்டதே எல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே, தடமென்ற மிடிகரையில் பந்தபாசங்கள் எனும் தாபரம் பின்னலிட்டு தாயென்று செய்யென்று நீ என்று நான் என்று தவியென இவ்வண்ணமாய் இடை நின்று கடை நின்று ஏனென்று கேளாதிருப்பதும் அழகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே அப்படின்னு சொன்ன மாதிரி, அப்பா சொன்ன மாதிரி, நான் ஏதோ பிறந்தேன், ஏதோ சாப்பிட்றேன், ஏதோ போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்காம, நானும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், செயல்படுறேன், சக்ஸஸாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? முதல்ல வந்தான் சென்றான் என்ற சொற்களுக்கு நடுவே, வந்தான் சென்றான் என்ற சொற்களுக்கு நடுவே வென்றான் என்கின்ற சொல்லையும் உன்னுடைய வாழ்க்கையிலே இணைத்து விடுவதற்காக முயல வேண்டும், முயல வேண்டும் என் பிள்ளை என்று அப்பா சொல்கிறார். பிறர் புகழ் பாடிய, பிறருடைய புகழ் பாடிய செயலிழந்த உன் சிந்தனைக்கு உனக்கான வெற்றி மாலையை தேடுவதற்காக நீ வழி தேடு என்று சொல்கிறார் அப்பா. அவனுக்காக நான் பல்லாக்கை தூக்காதே, பல்லாக்கில் நீ ஏறு என்று பழமொழி இருக்கிறது அல்லவா? அது மாதிரி பல்லாக்கை தூக்க தெரிஞ்சவனுக்கு தான் பல்லாக்கில் உட்காரத்துக்கும் தகுதி இருக்கும். ஏன்னா எந்த நேரத்தில் அந்த தூக்கிட்டு வர்றவனுக்கு வலிக்கும், எந்த நேரத்தில் அவனை வேகமாக போன்னு சொல்லலாம், எந்த நேரத்தில் அவனை கீழே இறக்கி வை அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறது ஏற்கனவே அந்த பல்லக்கை தூக்குறவனுக்கு தான் தோள்பட்டினுடைய வலி வலி தெரியும், அந்த மனதனுடைய வலி தெரியும், எவ்வளவு நேரம் அவன் தூக்கியிருக்கிறான் அப்படிங்கிற அந்த பிரச்சனைகள் புரியும். அதன் பிறகுதான் அவனாலே அவனை ஆளுமைக்கு உள்ளாக்க தெரியும், அவனை ஆளவும் தெரியும். ஆகையினாலே நீ என்ன செய்ய வேண்டும்? பிறர் புகழ் பாடியே செயல் இழந்த உந்தனுடைய சிந்தனைக்கு உனக்கான வெற்றி மாலையை நீ தேட வேண்டும் என்று சொன்னால், நீ நீ உன் புகழ் பாட, உன்னுடைய புகழை பாடுவதற்கு உன்னை உயர்த்த வேண்டும். நீ உயர வேண்டும் என்று சொன்னால், நீ உயர வேண்டும் என்று சொன்னால் முதலில் சிந்திக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனை நற்சிந்தனையாக இருக்க வேண்டும், நல்ல சிந்தனையாக இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பு மேலானதாக இருக்க வேண்டும், உண்மையானதாக இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் நலம் பெறுவதாக உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திற்கும் கூட அந்த எண்ணம் பயன்படக்கூடிய எண்ணமாக, பயன்படக்கூடிய அந்த சிந்தனையாக இருந்தால் கண்டிப்பாக நீயும் உயர்வாய், உன் குடும்பம் உயரும், இந்த உன்னை சார்ந்த அந்த பிள்ளைகளும் அந்த மக்களும் உயரக்கூடும். பிறகு உன்னுடைய புகழ், உன்னுடைய பெருமை, உன்னுடைய வரலாறு படைக்கப்படும் என்று அப்பா சொல்கிறார். ஆகினாலே வந்தான் சென்றான் என்ற சொற்களுக்கு நடுவே வென்றான் என்ற சொல்லையும் இணைத்து நீ முயன்றிட வேண்டும் என்று அப்பா சொல்கிறார். பிறர் புகழ் பாடியே, பிறருடைய புகழ் பாடியே செயலிழந்த உன் சிந்தனைக்கு உன் புகழையும் பாடுவதற்காக, உன்னையும் உயர்த்துவதற்காக அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே நீ சற்றும் தளராதே, சற்றும் மனம் தளராதே. வெற்றி என்கின்ற மாலை உன்னை தேடி வரப்போகிறது. அதற்கான வேளை வந்துவிட்டது. அதற்கான சிந்தனையை துவங்க வேண்டியது மட்டும்தான் உன்னுடைய வேலை என்று அப்பா சொல்கிறார். கண்டிப்பாக தெரிந்து கொண்டிருப்பாய், செய்வாய், நலம் பெறுவார், நலம் பெறுவாய், உயர்வாய். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம். அல்லா மாலிக். ஜெய் சாய்ராம்.